தமிழ்நாட்டின் தலைநகரம்னு சொல்லக்கூடிய சென்னையில் எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய சுற்றுலாத்தலங்கள் நிறையவே இருக்குது. அதில் நாம் சென்னையில் சுற்றி பார்க்க முக்கியமான 10 சுற்றுலாத்தலங்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெரினா பீச். சென்னைக்கு போனாலே முதல்ல பார்க்கணும்னு நினைக்கிறது மெரினா பீச் தான். இது தமிழ்நாட்டிலேயே மிக முக்கியமான சுற்றுலாத்தலம்னு கூட சொல்லலாம். இந்த கடற்கரை சென்னை சிட்டிக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. சென்னை சென்ட்ரல்ல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பீச் அமைஞ்சிருக்கு. இந்த கடற்கரையோட மொத்த நீளம் 13 கிலோமீட்டர். இந்த மெரினா கடற்கரை உலகின் நீளமான கடற்கரைகளில் ஒன்றாகவும் விளங்குது. இந்த பீச்சுக்கு விடியற்காலில் போனால் நாம் அழகான சன்ரைஸையும் பார்த்து ரசிக்கலாம். மேலும் இந்த பீச்சில் புகழ்பெற்ற தலைவர்களோட நினைவிடங்கள், உருவ சிலைகள், பல்வேறு அருங்காட்சியகங்களையும் பார்க்கலாம், பார்த்து ரசிக்கலாம். மேலும் இந்த கடற்கரைக்கு பக்கத்தில் விவேகானந்தர் மணிமண்டபமும் நம்ம பார்த்து ரசிக்கலாம். மேலும் இந்த மெரினா கடற்கரையில புகழ்பெற்ற லைட் ஹவுஸும் அமைஞ்சிருக்கு. இந்த லைட் ஹவுஸ்ல ஏறி உச்சியில் இருந்து நம்ம மெரினா பீச்சோட ஃபுல் வியூவையும் பார்த்து ரசிக்கலாம். இந்த லைட் ஹவுஸ்ல விஜய் நடித்த கில்லி படம் இடம்பெற்றிருப்பது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்ப இருந்து தான் இந்த லைட் ஹவுஸ் மிக மிக பிரபலமான சுற்றுலாத்தலமாக விளங்குது. அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவில் சென்னை மயிலாப்பூர்ல அமைஞ்சிருக்கு. பழமை வாய்ந்த இந்த கோயில் 7ஆம் நூற்றாண்டுல பல்லவர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் தென்னிந்திய கட்டடக்கலையில் முக்கிய எடுத்துக்காட்டாக விளங்குது. இந்த கோவிலோட 4 புறமும் 4 மாட வீதிகளும் இந்த கோவில் வளாகத்தில் 6 ஏக்கர் பரப்பளவில் அழகான குளமும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சென்னை நகரின் ஒரு முக்கியமான ஆன்மீக தலமாக விளங்கிட்டு வருது. இக்கோயில்ல கபாலீஸ்வரர் மற்றும் கற்பகாம்பாள் சன்னதிகள் மிக முக்கியமானதுன்னு சொல்லப்பட்டு வருது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் மூலம் இக்கோயில் பராமரிக்கப்பட்டு வருது. இந்த கோவில் தமிழ் மாதமாக பங்குனியின் போது பாரம்பரிய வருடாந்திர திருவிழா நடத்தப்பட்டு வருது. மார்ச் நடுப்பகுதி முதல் ஏப்ரல் நடுப்பகுதி வரை பங்குனி திருவிழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டு கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் சிலைகளுக்கு ஆடைகள் மற்றும் நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமாக தேர் திருவிழா நடத்தப்பட்டு வருது. ஸோ மறக்காம இந்த கோயிலுக்கு போய் நீங்க சுத்தி பாருங்க. சென்னை சாந்தோன் பேராலயம். இந்த சர்ச் செயின்ட் தாமஸ் என்னும் தூதருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வழிபாட்டு தலம்னு சொல்றாங்க. சென்னையில புகழ்பெற்ற இந்த சர்ச் மயிலாப்பூர்ல மெரினா பீச்சுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த சர்ச்சுடைய கோபுரத்துல 2 கோபுரங்கள் இருக்கு. தேவாலயத்தின் நுழைவாயிலின் இடது பக்கத்தில் உள்ள முதன்மை கோபுரம் 45 மீட்டர், அதாவது 147 அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோபுரத்தை பக்கத்திலிருந்து பார்க்க முடியாது, தூரத்திலிருந்து பார்க்கும்போது அற்புதமான காட்சிகளோடு இந்த கோபுரம் அமைஞ்சிருக்கு. இந்த கோபுரத்துல 16 ஜன்னல்கள் மற்றும் 34 கரைப்படிந்த கண்ணாடி பேனல்களுடன் கட்டப்பட்டு 14 சிலுவை நிலையங்களை வந்து இணைச்சிருக்காங்க. ஸோ மறக்காம இந்த இடத்துக்கு நீங்க போய் சுத்தி பாருங்க. அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோயில். இந்த கோயில் திருமாலோட 10 அவதாரங்கள் நரசிம்மர், ராமர், வரதராஜர், ரங்கநாதர், கிருஷ்ணர் உள்ளிட்ட 5 அவதாரங்கள் நாம இந்த கோயிலை நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் புராண சிறப்புமிக்க கோவிலாக விளங்கிட்டு வந்துட்டு இருக்கு. இது 8ஆம் நூற்றாண்டுல பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்மவர்மனால் கட்டப்பட்டிருக்கு. சென்னையில இருக்கக்கூடிய பழமையான கட்டிடக்கலையில இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவில் சென்னை திருவல்லிக்கேணியில அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட மூலவர் ஸ்ரீ வெங்கடகிருஷ்ணன், உற்சவர் ஸ்ரீ பார்த்தசாரதி. இந்த கோவில்ல பங்குனி திருத்தி, பல்லவ உற்சவம், ராமராஜர் உற்சவம், வைகுண்ட ஏகாதசி, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் ஸ்ரீ வேதவல்லி தாயார் புறப்பாடு என பல்வேறு திருவிழாக்கள் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டு வருது.
இந்த கோவிலில் தெளிவான அற்புதமான ராஜகோபுரங்கள், சிக்கலான செதுக்கப்பட்ட தூண்கள் பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான காட்சியை வந்து அளிக்குது. ஸோ மறக்காம இந்த கோவிலுக்கும் நீங்க போய் விசிட் பண்ணி பாருங்க. செம்மொழி பூங்கா. இந்த பூங்கா சுமார் 20 ஏக்கர் பரப்பளவுல பச்சை பசேன்னு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தாவரவியல் பூங்கா. இந்த பார்க்கு ஊட்டி பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி சுமார் 700 வகை தாவரங்களை வச்சு வடிவமைச்சிருக்காங்க. இது சென்னை சென்ட்ரல் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா மேம்பாலத்திற்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த பார்க்குக்கு டிக்கெட்டை பார்த்தோம்னா பெரியவங்களுக்கு 20 ரூபாய் வாங்குறாங்க, குழந்தைங்களுக்கு 10 ரூபாய் வாங்குறாங்க. அதே மாதிரி பைக்கு, கார் ஏதாச்சும் எடுத்துட்டு போனால் அதுக்கு பார்க்கிங் வந்து 50 ரூபாய் வாங்குறாங்க. ஸோ மறக்காம சென்னைக்கு வந்தால் இந்த இடத்தையுமே விசிட் பண்ணி பாருங்க. வள்ளுவர் கோட்டம். இது சென்னையில் திருவள்ளுவருக்காக கட்டப்பட்டிருக்கும் ஒரு நினைவகம். இது திருவள்ளுவர் எழுதிய 1330 குறட்பாக்களும் கரும்பலகைகளால் செதுக்கி பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. மேலும் இங்கு அனைவருடைய கவனத்தை இருக்கக்கூடிய திருவாரூர் கோயில் தேர் மாதிரியான சிற்ப தேர் அமைப்பு இங்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் சென்னை சென்ட்ரலில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் நுங்கம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த நினைவு சின்னத்திற்கு வார நாட்கள்ல சராசரியாக 700 பேரும், வார இறுதி நாட்கள்ல சராசரியாக 1000 பேரும் வந்துட்டு போறாங்க. ஸோ மறக்காம நீங்களும் இந்த இடத்தை விசிட் பண்ணி பாருங்க. சென்னை அரசு அருங்காட்சியகம் சென்னை எழும்பூர் பகுதியில் அமைஞ்சிருக்கு. 1851ஆம் ஆண்டில் நிறுவப்பட்ட இந்த அருங்காட்சியகம் சுமார் 16 ஏக்கர் பரப்பளவில் 6 கட்டிடங்களில் 46 காட்சிக்கூடங்களோடு அமைஞ்சிருக்கு. இந்த அருங்காட்சியகங்கள் உலகின் மிக பழமையான அருங்காட்சியகங்களில் ஒன்றாகவும் இந்தியாவின் இரண்டாவது பழமையான அருங்காட்சியகமாகவும் உள்ளது. இங்கு தொல்லியல், நாணயவியல், விலங்கியல், இயற்கை அறிவியல், சிற்பம் மற்றும் ஆகிய துறைகளில் ஏராளமான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. வரலாற்று சிறப்புமிக்க பொருட்களை பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். கன்னிமாரா நூலகம். இந்த லைப்ரரி எழும்பூர்ல அரசு அருங்காட்சியகத்திற்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இது இந்தியாவின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்று. அதனால இந்தியாவில் வெளியிடக்கூடிய அனைத்து புத்தகங்களும் நாளிதழ்களோடு ஒரு படி, அதாவது ஒரு பிரிண்ட் இந்த லைப்ரரியில சேமிக்கப்படுது. மேலும் இந்த லைப்ரரியில நாட்டின் மதிக்கத்தக்க புகழ்பெற்ற பழமையான புத்தகங்களும் பாதுகாக்கப்பட்டு வருது. 1954ஆம் ஆண்டு புத்தகங்கள் மற்றும் செய்தித்தாள் விநியோக சட்டம் 1954 கீழ் இந்த நூலகம் தேசிய அமைப்பு மையமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ மறக்காம இந்த இடத்தையுமே விசிட் பண்ணி நீங்க பாருங்க. சேத்துப்பேட் ஈகோ பார்க் சென்னை சென்ட்ரல் இருந்து 4.5 கிலோமீட்டர் தொலைவில் 16 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கு. இந்த பார்க்கில் ஒரு அழகான ஏரியும் அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியில நாம போட்டிங் போயிட்டும் என்ஜாய் பண்ணலாம். மேலும் இங்கு சிறுவர்களுக்காக விளையாட்டு பகுதியும் இருக்குது. நீங்க இந்த பார்க்கையும் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு பாருங்க. இந்த பார்க்கு சேத்துப்பட்டுல அமைஞ்சிருக்கு. அண்ணா டவர் அண்ணா நகர்ல 15 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய பார்க்கில் இந்த கோபுரம் நிறுவப்பட்டிருக்கு. இந்த கோபுரம் 1968ஆம் ஆண்டு உலக வர்த்தக கண்காட்சியின் ஒரு பகுதியாக கட்டப்பட்டிருக்கு. இந்த கோபுரம் சுமார் 135 அடி உயரத்துல 12 அடுக்குகளாக கட்டப்பட்டிருக்கு. மேலும் இந்த பார்க்கில் சிறிய ஏரி, சிறுவர்களுக்காக விளையாட்டு பகுதி, சிலம்பம், கராத்தே, யோகா செய்யும் பல்வேறு வசதிகளோடு இந்த பார்க் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ மறக்காம சென்னைக்கு போனா இந்த இடத்தையுமே விசிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான 10 இடங்களை பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.